ஓம் சத்குருவே சரணம். வாத்தியார் மகராஜிக்கு ஜெய். குருவருளால் கால ரகசிய பதிவேட்டில் பார்க்கக்கூடிய விஷயமானது ரதசப்தமியோட சில நிறைய டீட்டெயில்ஸ் இருந்தாலும் ரொம்ப நம்மளால் ஈஸியாக, ஏன்னா வீக் டேஸில் இருக்குது, நம்மளால் ஈஸியாக ஆஃபீஸ் போகிறதுக்கு முன்னாடியும் இல்லைனா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி நம்மளால் செய்ய முடிஞ்ச சில விஷயங்கள். குறிப்பாக அந்த ரதசப்தமினாலே அதை விசேஷமான அந்த எருக்கம் இலையை வச்சு அந்த எருக்க இலை மேலே தானியங்கள், பழங்கள் இதெல்லாம் வச்சு ஸ்நானம் பண்ணுறது தான் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மோஸ்ட்லி வந்து அதை தவற விடாமல் எல்லோரும் பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணுங்க முடிஞ்ச அளவுக்கு. கூடுதலாக நம்ம இந்த ரதசப்தமியோட ஓரளவுக்கு முழுமையான பலன்களை பெறுவதற்கான சில ரொம்ப எளிமையான டிப்ஸுன்ட்டு இதை எடுத்துக்கலாம். நீங்கள் எப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படி பார்த்துட்டிங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த வெள்ளெருக்கு விநாயகர் அப்படின்ட்டு இப்போ மோஸ்ட்லி நிறைய இடத்துல இருந்தது அந்த விநாயகர். நிறைய பேரும் வாங்கி வச்சுருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இல்லைனாலும் நாளைக்கு வாங்குவதற்கு வாய்ப்பு இருந்தால் நிச்சயமாக வாங்கிக்கோங்க, அது ரொம்ப விசேஷம். குட்டியாக கூட இருக்கலாம், ரொம்ப பெருசான்ட்டு அவங்கவுங்க தேவைக்கேற்ப வாங்கிக்கோங்களேன். அந்த வெள்ளருக்கு விநாயகர் பூஜை பண்ணுறதுக்கு ரொம்ப ஒரு விசேஷமான காலங்களில் இந்த ரத சப்தமியும் ஒன்று. ஏன்னா இந்த சூரிய பகவான் வெள்ளருக்கு விநாயகரை வணங்கி விட்டு தான் அதுக்கப்புறம் அவரை எப்பொழுதுமே எல்லா தேவதைகள் தேவர்கள் எல்லாருமே விநாயகர் பெருமானை வணங்கிட்டு தான் அவங்களோட தேவ பணிகளை தொடர்றதா ஒரு ஐதீகம் ஒன்று உண்டு இல்லையா? அதன்படி கூட நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவான் வந்து வெள்ளருக்கு விநாயகரை வணங்கிட்டு தான் அவரோட நித்திய பணிகளை தொடர்றாரு அப்படின்ட்டு. அதனால தான் சூரியனார் கோயிலில் கூட வெள்ளருக்கு தான் தலைவிருட்சமாக இருக்கும். ஏன்னா அது ஏழு நரம்புகளுடையது அப்படின்றாரு குறிப்பிட்டு வாத்தியார். ஸோ அதனால் வெள்ளருக்கு விநாயகருக்கு நீங்கள் வந்து ஏதேனும் பூஜை பண்ணுங்க. ஏதேனும் மீன்ஸ் என்னென்னா, வாத்தியார் என்னெல்லாம் குறிப்பிட்டிருக்காரு பார்த்தாச்சுன்னா, இந்த புனுகு சாத்துவது ரொம்ப சுத்தமான புனுகு சாத்துவது வெள்ளருக்கு விநாயகருக்கு ரொம்ப விசேஷம். அரைச்ச சந்தனம் பொட்டு வைக்கிறது, ப்ளஸ் அப்புறம் இந்த செம்பருத்தி பூ வச்சு அலங்காரம் பண்ணி வழிபாடு பண்ணுறது, இதெல்லாம் வெள்ளருக்கு விநாயகரோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் நிச்சயமாக கிடைக்கும். ஏன்னா சூரிய பகவானே அவரை வணங்கிட்டு வேலையை செய்கிறாருன்னா, இந்த ரத சப்தமின்ற ஒரு விஷயமே பார்த்துட்டிங்கன்னா சூரிய பகவானை பிரதானம் பண்ணி இருக்கக்கூடிய ஒரு பண்டிகைகளில் இது ரொம்ப முக்கியமான ஒன்று. அப்போ சூரிய பகவானோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் பெற வேண்டியது நாளில் முக்கியமான நாள் இந்த ரத சப்தமி. நிறைய அதுக்கு பூஜைகள் இருந்தாலும் எல்லாத்தையும் இந்த வீக் டேஸில் நம்மளால் டச் பண்ண முடியாது அப்படின்ற ஒரு காரணத்தினால நீங்கள் வீட்டில் இருந்தபடிக்கே அட்லீஸ்ட்டு நிச்சயமாக வெள்ளருக்கு விநாயகரோட பூஜை பண்ணுறது. குறிப்பிட்டு பார்த்துட்டிங்கன்னா அந்த தீபம்லாம் நிறைய அவர் முன்னாடி ஏற்றி வச்சு பூஜை பண்ணுறது, அப்புறம் உங்களுக்கு தெரிஞ்ச சூரிய துதிகள் இதெல்லாம் கூட சொல்கிறது. இதெல்லாம் பண்ணுறதுனால நிச்சயமாக சூரிய பகவானோட அனுகிரகம் கிடைக்கும். சூரிய பகவானோட அனுகிரகம் மட்டுமல்லாமல் ஒருத்தங்களோட ஜாதகத்தில் செவ்வாய் பகவான், சனீஸ்வர பகவான் இவங்களோட அம்சங்கள் நல்லா ஸ்திரப்படுவதற்கு, அதாவது இவங்களோட அம்சங்கள்லாம் என்ன அப்படின்னு நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா, சனீஸ்வர பகவான் ஆயுள்காரகன், செவ்வாய் பகவான் தான் ஆற்றல்காரகன். இவங்க ரெண்டு பேரோட அனுக்கிரகம் ரொம்ப முக்கியமாக ஒவ்வொரு ஜாதகருக்கும் நிச்சயமாக தேவை. அப்போ அவங்களோட அனுக்கிரகத்தை தரக்கூடியவரும் இந்த வெள்ளருக்கு விநாயகராக விளங்குறாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த ரதசப்தமி வந்த இருக்கக்கூடிய காலம் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா செவ்வாய்க்கிழமையில் இருக்குது. அது ரொம்ப ஒரு பெரிய விசேஷம். அதில் கூடுதலாக பார்த்துட்டிங்கன்னா அன்றைக்கி திருநக்ஷத்திரம் அசுவினி திருநக்ஷத்திரம். அசுவினி கேது பகவானோட திருநக்ஷத்திரம். சப்தமி இந்த வெள்ளருக்கு விநாயகருக்குரியது. அதுவும் ஏழு நாளும் கேது தான். ப்ளஸ் இதில் இன்னொரு ஒரு பெரிய விஷயம், கரணம் வைஸ் நீங்கள் பார்த்துட்டிங்கன்னா காலையில் மதியம் வரைக்கும் ஆல்மோஸ்ட் வந்து கர கர கரசை அப்படின்ற ஒரு கரணம் இருக்கும். அதோட அதிபதியும் விநாயகர் பெருமான் தான். ஸோ அப்போது விநாயகர் வழிபாட்டுக்கு ரொம்ப ஒரு ஆப்டான டேஸில் ரதசப்தமி வந்திருக்கும் பொழுது சூரிய பகவானே வழிபாடு செய்யக்கூடிய அந்த விநாயகரை நாம் வழிபாடு பண்ணிட்டோம்னா அவரோட பரிபூர்ண கிருபா கடாட்சம் நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். சூரியனோட அனுகிரகம் கிடைச்சாதான் நம்ம நித்தியப்படி எல்லா செயல்களுமே சிறப்பாக செய்ய முடியும். அதுதான் ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா சூரிய பகவான் தான் நம்ம நம்மளோட கேலக்சியில் மையமானவராக இருக்கிறார் இல்லையா? அந்த சூரிய குடும்பத்துக்கு மையமாக இருக்கக்கூடியவர் யார்? சூரிய பகவான் தான். அவரோட அனுகிரக ஆற்றல் நிச்சயமாக தேவைன்றதுனால தான் அவரை பிரதானம் பண்ணி இந்த மாதிரி ரதசப்தமி போன்ற பலவிதமான உத்தராயண புண்ணிய காலம், தட்சிண புண்ணிய காலம், இப்படி பலவிதமான பூஜைகள் வருது. ஏன் இதெல்லாம் வந்து சும்மா தானே போயிட்டு இருக்குன்னு நினைக்காதீங்க. இந்த காலத்தில் நம்ம பண்ணக்கூடிய ஏதேனும் ஒரு பூஜையை பண்ணிட்டா கூட அவரோட ஆசையை நிச்சயமாக பெறலாம். ஓ.